கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. அச்சம், எதற்கெடுத்தாலும் அச்சம், வாழ்க்கையில் பயம், எதிர்காலத்தை குறித்து, வாழ்வில் வருகிற நோய் நொடிகளை குறித்து, குடும்ப கஷ்டங்களை குறித்து, இயற்கையை பார்த்து நமக்கு அச்சம், பிற மனிதர்களை பார்த்து அச்சம், பயம் சில நேரங்களில் நம்மை முழுமையாக வாழ விடாமல் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் நீ எதை கண்டு பயம் கொள்ளுகிறாய்? எது உன்னை அச்சுறுத்தி வைத்திருக்கிறது? தேவையில்லாத பயத்தினால் நீ ஒவ்வொரு நாளும் நடுங்கிக் கொண்டிருக்கிறாயா? உன் பணியில் கவனம் செலுத்த முடியவில்லையா? உன் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லையா? உன் வாழ்க்கையை நீ சீர்தூக்கி பார்த்து வாழ முடியவில்லையா? எதனால் உனக்கு பயம்? ஏன் உனக்குள் இந்த அச்ச உணர்வு? எதனால் நீ நடுங்கி கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? உன் அச்சத்தை, உன் கலக்கத்தை, உன் பயத்தை போக்குகிறார் இறைவன். அஞ்சாதே என் அன்பு மகனே, மகளே என்று சொல்லி நமக்கு துணிவை கொடுக்கிறார், ஆற்றலை தருகிறார், தன் உடனிருப்பை வெளிப்படுத்துகிறார். அந்த இறைவனிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அச்சத்தை களைந்து ஆண்டவருடைய ஆற்றலை பெற்று வல்லமையோடு வாழ்வோம். ஆமென்.